வணக்கங்க. இந்த வீடியோ வந்து யார் மனசையும் புண்படுத்தணும்னு நோக்கத்தில் நான் இப்போ இது பண்ணல. என்னோடய ஆதங்கத்தில் தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வருஷத்தில் எத்தனை ஜாதகங்கள் இதில் இருந்துச்சோ அதே ஜாதகங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5% குழந்தைகளுக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் காரணம் காட்டிகிட்டு இருக்காதீங்க. மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், நீங்கள் மெயின் சொல்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நட்சத்திரம் ரொம்ப நீங்கள் வெறுக்கிறீங்க. அப்புறம் மறுபடியும் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். அந்த காலத்தில் என்ன நம்ம அம்மா அப்பா வந்து தாத்தா பாட்டி கல்யாணம் ஜாதகம் பார்த்துட்டு கல்யாணம் முடித்தாங்களா? இத்தனை மீடியா பார்த்தாங்களா? அவங்கெல்லாம் வாழலையா? அவங்கெல்லாம் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு போனாங்க. நம்ம இத்தனையெல்லாம் பார்த்துட்டு போகிறது என்னென்னு பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு மூல நட்சத்திரத்தையும் ஆயுள் நட்சத்திரத்தையும் கண்டிப்பாக வெறுக்காதீங்க. வாழ்க வளமுடன். இந்த சேனல் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. வாழ்க வளமுடன்.